கால்பந்து சின்னத்திற்கு ஆதரவு தெரிவித்து நம்மை ஆதரித்து அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, அத்தோடு இன்றைய நமது நிகழ்வின் அடுத்ததாக எமது வேட்பாளர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய
மாவட்ட மாநகர சபை உள்ளூராட்சி தேர்தலுக்காக மற்றும் பொதுமக்கள், ஆதரவாளர்கள், நண்பர்கள் அனைவரையும் என் இனிய நாளில் வரவேற்று தலைமை உரையினை ஆற்றுவதற்காக அண்ணன் சத்யசீலன் அவர்களை அழைக்கிறேன்.
நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். காரணம், நாங்கள் ஒரு அரசு இல்லை, நாங்கள் சுயாதீனமாக சுயநலம்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலிலே மட்டக்களப்பு மாநகர சபையில் களமிறக்கப்பட்ட நான் உட்பட பத்திற்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் எங்களுடைய கௌரவ மாநகர சபை உறுப்பினர்களாக சென்ற காலங்களிலே மாநகர சபையினூடாக தெரிவு செய்யப்பட்டிருந்த பிரதி முதல்வர் நான் உட்பட பத்திற்கு மேற்பட்ட கௌரவ உறுப்பினர்கள் இந்த பயணத்திலே நாங்கள் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். நாங்கள் இந்த பயணத்திலே மட்டக்களப்பு மாநகர சபையிலே ஒரு சுயேட்சை குழுவாக, சுயாதீனமாக, ஒரு சுயநலமற்ற ஒரு சுயேட்சை குழுவாக களமிறங்கியதற்கான காரணம், அன்றை சென்ற காலங்களிலே நாங்கள் மட்டக்களப்பு மாநகர சபையிலே இருந்து, நான் பிரதி முதல்வராக இருந்து என்னுடைய வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய கௌரவ உறுப்பினர்களாக இருந்த பலர் இங்கே இருக்கின்றார்கள். நாங்கள் மாநகர சபையிலே இருந்து மக்கள் நலன் சார்ந்த பல செயற்திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். அது யாவரும் அறிந்த விடயம். இருந்தும் ஒரு சில விடயங்களை நாங்கள் முன்னெடுக்கின்ற வேளையிலும் அதனை முன்னெடுக்க முடியாத ஒரு துப்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருந்தது காலத்தின் கொடுமை என்றுதான் கூற வேண்டும். காரணம், நாங்கள் மக்கள் நலனுக்காக மக்களால் வாக்குகளை பெற்று அந்த மாநகர சபைக்கு சென்று மக்களுக்கு நல்ல விடயங்களை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த உயரிய நோக்கோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலும் ஒரு சில இடர்பாடுகள், கட்சிகளினுடைய ஆதிக்கம் எங்களை, எங்களுடைய கரங்களை, எங்களுடைய குரல்களை நசுக்கிய சம்பவங்களும் நடந்து இருந்தது. இதை அத்தனை விடயங்களையும் கருத்தில் கொண்டு மக்களுக்காகத்தான் கட்சிகளே தவிர கட்சிகளுக்காக மக்கள் இல்லை என்கின்ற அந்த விடயத்தினை இம்முறை இந்த மட்டக்களப்பு மாநகர சபையிலே இந்த கால்பந்து சின்னத்திலே இந்த சுயேட்சை குழு நிச்சயமாக இறைவனின் ஆசியுடன் உங்களின் பேர் ஆதரவுடன் இந்த மட்டக்களப்பு மாநகர சபையை இந்த கால்பந்து சுயேட்சை சின்னம் நிச்சயமாக ஆட்சி பொறுப்பினை எடுக்கும் என்கின்ற அந்த உறுதியான நோக்கத்தோடு நாங்கள் இன்று பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் சிறப்பான சேவைகளை செய்ய வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் எந்த ஒரு அரசியல் சாயமும் பூசப்படாத ஒரு சுயேட்சையாக நாங்கள் இன்று களமிறங்கி இருக்கின்றோம். பலர் கூறுகின்றார்கள், நாங்கள் அந்த கட்சி சார்ந்தவர்கள், நாங்கள் இந்த கட்சி சார்ந்தவர்கள் என்று. ஏனைய கட்சிக்காரர்கள் எங்களை எங்களுக்கு வழங்கப்படுகின்ற வாக்குகளை பிரிப்பதற்காக பல சூழ்ச்சி வலைகளை இன்று வீசி இருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய மாநகரிலே வாழ்கின்ற மக்கள், இந்த மட்டக்களப்பு மாநகரிலே வாழ்கின்ற மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். எந்த ஒரு கட்சியையும் இந்த முறை ஆதரிப்பதாக இல்லை என்கின்ற ஒரு தீர்மானத்திற்கு எங்களுடைய மட்டக்களப்பு மாநகர வாழ் மக்கள் அணிதிரண்டிருக்கின்றார்கள் என்பதனை இங்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் பார்க்கும் போது தெரிகின்றது. நான் நினைக்கின்றேன், எதிர்வருகின்ற மே மாதம் ஆறாம் திகதி இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் நடைபெற்று வாக்குகள் அங்கே கணக்கிடப்பட்டு வெற்றி வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுகின்ற அந்த வேளையிலே மட்டக்களப்பு மாநகர சபையிலே சுயமாக சுயநலமற்றி தங்களுக்கென்று எதையும் சிந்திக்காமல் மக்கள் நலன் சார்ந்து சிந்தித்திருக்கின்ற இந்த சுயேட்சை குழுவினுடைய இந்த கால்பந்து சின்னத்தின் வேட்பாளர்கள் நிச்சயமாக அந்த மாநகர சபையினை ஆட்சி செய்வார்கள் என்பதை இந்த வேளையிலே நான் மீண்டும் ஒரு தரம் ஆணித்தரமாக கூறுகின்றேன். எங்களுடைய மக்களை இந்த அரசியல் கட்சிகள் தங்களுடைய அரசியல் கட்சியினுடைய லாபத்திற்காக, கட்சிகளுடைய வளர்ச்சிக்காக எங்களுடைய மக்களை பல கோணங்களிலே விட்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். சிலர் கூறுகின்றார்கள், இன்றும் கூறுகின்றார்கள், நாளையும் கூறத்தான் போகின்றார்கள், இது தேசியத்திற்கான தேர்தல் என்று. இது தேசியத்திற்கான தேர்தல் அல்ல. இது எங்களுடைய மக்களை, எங்களுடைய வட்டாரங்களை, எங்களுடைய கிராமங்களை அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு தேர்தலாக இருக்கின்றது. இங்கே கட்சிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதில்லை, சின்னங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதில்லை. இந்த வட்டாரத்திலே, இந்த கிராமத்திலே இந்த இளைஞன் அல்லது இந்த யுவதி அல்லது இந்த நபர் சமூகத்திற்கு சேவை செய்யக்கூடியவர் என்பதனை உணர்ந்தால் அந்த கிராமத்திலே, அந்த வட்டாரத்திலே இருக்கின்ற மக்கள் அவரை ஆதரிப்பார்கள். உள்ளூராட்சி மன்றங்கள் என்பது மக்களிடமிருந்து பெறப்படுகின்ற வரிப்பணத்தினை மக்களுக்கு செலவு செய்கின்ற ஒரு நிறுவனமாகத்தான் உள்ளூராட்சி சபைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. நான் கடந்த ஐந்து வருடங்களாக மட்டக்களப்பு மாநகர சபையினுடைய பிரதி மேயராக நான் இருந்திருக்கின்றேன். என்னாலான அனைத்து பணிகளையும் நான் செவ்வனே செய்திருக்கின்றேன். இந்த மட்டக்களப்பு மாநகர சபையிலே எந்த ஒரு கரை படியாத கரமாக நாங்கள் வேலை செய்திருக்கின்றோம். எந்த ஒரு நபரும் எங்களை பார்த்து விரல் நீட்ட முடியாத அளவிற்கு கடந்த ஐந்து ஆண்டுகள் நாங்கள் வேலை செய்திருக்கின்றோம். எனவே இன்று அந்த நாங்கள் செய்ததற்குரிய அந்த நன்றி கடனை எங்களுக்கு மக்கள் அளிப்பார்கள் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இன்று களமிறங்கி இருக்கின்றோம்.
தங்களுடைய கட்சிகளை வளர்ப்பதற்காக செயல்படுகின்ற செயற்பாடுகள் தான் சேவை செய்வதற்காக நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம்.
களமிறங்கி இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த தலைமை உரையினை வழங்குவதற்காக என்னை அழைத்தமைக்காக கார்த்தி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நான் நினைக்கின்றேன், அனைவரும் அறிந்த விடயம், நிகழ்வினை தலைமை தாங்கி நடாத்துமாறு தலைமை வேட்பாளராக இருக்கக்கூடிய என்னை பணித்த என்னுடைய சக வேட்பாளர்கள் அனைவருக்கும் முதலிலே என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். தேர்தலிலே இந்த கால்பந்து சின்னம் அமோக வாக்குகளை பெற்று இந்த மட்டக்களப்பு மாநகர சபையிலே இருபது வட்டாரங்களில் எங்களுடைய வெற்றி வேட்பாளர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்கள் கிராமத்திலே நன்மதிப்பை பெற்றவர்களை, ஏற்கனவே கௌரவ உறுப்பினர்களாக இருந்து செயற்பட்டவர்களை எங்களுடைய சுயேட்சை குழுவிலே இணைத்திருக்கின்றோம். நான் எங்களுடைய வெற்றி வேட்பாளர்களை அணுகி அவர்களை நான் இந்த சுயேட்சை குழுவிலே நாங்கள் ஒன்றாக சேர்ந்து போட்டியிடுவோம் என கேட்டபோது இன்முகத்தோடு அனைவரும் ஒன்றாக அணிதிரண்டார்கள். ஆனால் இன்று பழம்பெரும் கட்சிகள் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற கட்சிகள் வேட்பாளர்களை போடுவதற்கே வீடு வீடாக அலைந்த சம்பவங்கள் தான் பல இடங்களில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்களுடைய இந்த சுயேட்சை குழுவுக்கு நாங்கள் கேட்க சென்ற வேளையிலே இன்முகத்தோடு தாங்களாக முன்வந்து நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரே குடையின் கீழே பயணிப்போம் என்கின்ற அந்த உயரிய நோக்கத்தோடு இங்கே நாங்கள் அனைவரும் அணிதிரண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த மட்டக்களப்பு மாநகர சபையினை நாங்கள் ஆட்சி பொறுப்பினை எடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய மக்கள் நலன் சார்ந்து செய்யப்படுகின்ற ஒவ்வொரு வேலை திட்டங்களிலும் எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் அர்ப்பணிப்பாக செயற்படுவோம் என்கின்ற அந்த உறுதியை இந்த இடத்திலே இந்த அறிமுக விழாவிலே மிக ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.